திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பித்தளைப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ள அரசினர் நடுநிலைப் பள்ளியின் நூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்புரை நிகழ்வு நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு கலை நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சுப்புராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்திய ஊர் தலைவர் திரு சம்பத் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இவ்விழாவில் சிறப்பாக நடனமாடிய குழந்தைகளுக்கும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி கலைச்செல்வி சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இறுதியாக பள்ளி ஆசிரியை யூலா நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்வில் உடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மயில்சாமி கோவிந்தராஜ், செயலாளர் திரு கண்ணையன், ஆத்தூர் ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர்கள் தேவ ஆரோக்கியதாஸ், ராமகிருஷ்ணன், ஆண்டவன், விவசாய கூட்டுறவு வங்கி செயலர் திரு சுப்பையா, மாரியம்மாள், முத்துலட்சுமி, ஆசிரியை ஜாஸ்மின் பேகம் மற்றும் ஆசிரியைகள், மாணவ மாணவிகள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், சத்துணவு பணியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Okay okay okay.
எல்லாம் ஜோரா கைதட்டு. அதோடு நினைவு.
இது பாருங்க, அப்படியே பாருங்க.